ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான ராசி பலன்களை மட்டுமே இந்த வீடியோவில் நாம் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத நல்ல உயரத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அது ரொம்ப ஈஸியான விஷயம் இல்லை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. தீங்கு நினைக்காம வாழணும். ரெண்டாவது, உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்ப வாழணும். ஸோ இதை உங்களால் கடைபிடிக்க முடியுதா அப்படின்றத ஒருவேளை ட்ரை பண்ணீங்கன்னா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் அது குறித்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி என்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவானை குரு பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் செவ்வாயுடன் சுக்கிர பகவான் ராசியிலே இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக புதுசா நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணா சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளை இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. பெரிய பெரிய யோகம் லக்கின்னு சொல்லலாம். இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம். எனவே புதிய முயற்சிகள் அதிகமான வெற்றிகளை தரும். அதை நீங்கள் இன்றைய முயற்சிக்கு தவறாதீங்க நண்பர்களே. வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. உடம்புல இருக்கக்கூடிய அசதிகள், தொந்தரவு எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
எதிர்பாராமல் சில வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாகும். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்க கூட்டாளிகள் மூலமாக சின்ன சின்ன தொல்லைகள் இதுவரைக்கும் இருந்திருந்தால் அதெல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு கவலைகள் நீங்கும், உற்சாகம் பிறக்கக்கூடிய ஒரு நாள் அமையுங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் அதிகமான ஆதாயம் உண்டு. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் இப்பொழுது சாதகமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு வேலையாட்களுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் குறையக்கூடிய யோகம் இருக்கிறது. இத்தனை நாளாக யோசித்து சிந்தனையில் மட்டுமே நீங்கள் வைத்திருந்த சில விஷயங்களை இன்னைக்கு செயல்படுத்தி காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். எனவே வெற்றிகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. சிந்தனைகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினமாக உங்களுக்கு அமைகிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்னைக்கு பேச்சு திறமை உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பக்குவமாக பேசி நீங்கள் எந்த இடத்திலும் உங்களது பணிகளை நீங்கள் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும். உங்களிடம் பல பாராட்டுகள் குவியணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சு திறமைகளை பயன்படுத்துங்க. பேச்சு திறமையின் மூலமாக அதிகமான பெனிஃபிட் இருக்கு. பேசி பேசி நிறைய விஷயங்களை உங்களால் இன்னைக்கு கண்டிப்பாக சாதித்துக் கொள்ள முடியுங்க. உடல் நோய்களிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸ்போர்ட்ஸ்ல உங்களால் பங்கெடுத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் நிதி ரீதியாக வியாபாரத்தில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இன்னைக்கு நடக்கிறது இன்னைக்கு உங்களுடைய மகிழ்ச்சிக்கு காரணமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க குழந்தைகள் உங்களது எதிர்பார்ப்புக்கு ஏற்ப வாழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்க காதலர் கூட நீங்க இருக்கிறது தான் ஒரு அற்புதமான உணர்வாக உங்களுக்கு தோன்றும். அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அடித்தளமாக உங்களது காதலருடன் நீங்கள் இருக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக சிறப்பாக அமைத்து தருங்கிறதுனால நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான காதல் வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் பெறுவதற்கு அதிகமான நேரத்தை உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் நீங்கள் செலவிடுவீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீலிங் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்க சொந்த காலில் நின்று உங்களுடைய சாதனைகள் நீங்கள் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் முழுமையான ஓய்வு நேரத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. நேர்மறையான ஒரு பாசிட்டிவ் தாட்ஸ் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை நீங்கள் செய்வதன் மூலமாகவே ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் முயற்சித்து பாருங்கள். அதிகமான வெற்றிகள் மகிழ்ச்சிகள் உண்டு கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நினைச்சது நடக்குங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு டைரி எடுத்து நிறைய விஷயங்களை எழுதி வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக உங்களது காரியங்களை நீங்கள் நிறைவேற்ற முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது திறமை அதிகரிக்கிறதுனால உங்கள் திறமைகளுக்கு உண்டான மதிப்பு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களால் அதிகமான வெற்றிகளையும் பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாம் மேம்படுங்க. எனவே நிறைய விஷயங்களை உங்கள் டேலண்ட் நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை மிஸ் பண்ணிடாதீங்க. மகிழ்ச்சியாக சில ஃபங்க்ஷனில் போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை அமையுது நண்பர்களே. திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு இனிமையான சில சர்ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க. அதிகமான மகிழ்ச்சியில் உண்டு. பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. புதிய முயற்சிகள் நிறைய செய்யுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், இன்னொன்று ரத்தின சிகப்பு நிறம். ஸோ ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், அதை பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் ஃபோர், நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் மனதளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலையெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி. எனவே உற்சாகம் பெருகும். உறவினர்கள் எல்லாருமே, சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு தரணுமோ அதை தருவாங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள், ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல முடிவுகள், நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கிடைக்கும். வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு எதிராக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எனவே சந்தோஷம் அதிகரிக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை இன்னைக்கு நிறைய ட்ரை பண்ணலாம். அதில் அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மனதிற்கு பிடித்தபடி நல்ல முடிவுகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பஞ்சாயத்துகள் தீரும் நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் எல்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். உடல் அசதி இருந்து வருத்தப்பட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு அதிலிருந்து விடுதலை ஆவீங்க. எதிர்பாராத நல்ல நல்ல வாய்ப்புகள் வருங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையை நீங்க மாத்திக்க முடியும். எனவே வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சிந்தனைகளை செயல் வடிவில் மாற்றுறதுக்கு இன்னைக்கு உகந்த நாள். எனவே நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க யோசிச்சு வச்ச விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தினம் உங்க அலுவலக பணியிலும் சரி, வியாபாரத்திலும் சரி, கருத்து வேறுபாடுகள் இது வரைக்கும் இருந்திருந்தா அந்த மாதிரி கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.